நான் வரும் வழியில் திருவிக நகர், சென்னை, ஒரு பெண் பேசிக்கொண்டு போனதை நான் கடந்து செல்லும் பொழுது என் காதில் விழுந்தது. அது என்னவென்றால், என் மாமியார் எல்லா வேலைகளையும் செய்து விடுவார்கள், எனக்கு எந்த வேலையும் கொடுப்பதில்லை. அதனால் நான் படுத்து கொண்டிருப்பேன், ஏதாவது பேசிக்கொண்டிருப்பேன், பார்த்து கொண்டிருப்பேன் என்ற செய்திகள் தான் என் காதில் விழுந்தது. அது கடந்து சென்று விட்டேன். எப்படி இப்படி ஒரு பெண் மாமியார் செய்கிறார் என்பதற்காக ஒரு பெண், திருமணமான பெண் எப்படி இருக்கும்? மாமியார் என்று சொல்வதால் திருமணமான பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். எத்தனையோ பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள், ஊதியம் பெறுகிறார்கள், பிள்ளைகளை கவனித்துக் கொள்கிறார்கள். அந்த நிலையில் இருக்கும் பொழுது எப்படி ஒரு பெண் இப்படி பேச முடிகிறது என்று எனக்கு வியப்பாக இருக்கிறது. தனக்கென்று ஒரு வேலை இல்லையா? மாமியார் செய்தால் தானும் அதை அந்த வேலையில் பங்கெடுத்துக் கொள்ளலாமே. படித்துவிட்டால் இப்படித்தானா? நீங்களும் ஒரு நாள் மாமியாராகுவீர்கள் அல்லவா? அந்த எண்ணம் தான் எனக்கு தோன்றியது. அந்த எண்ணம் வரும்பொழுது நீங்களும் மாமியாராக இருக்கும் பொழுது உங்களுடைய மருமகளுக்கு நீங்கள் வேலை செய்வீர்கள். அதை புரிந்து கொண்டால் இப்பொழுதே அது நலமாக இருக்கும். ஏனென்றால் மாமியாரை வேலை வாங்குவது தவிர்க்கலாம். கூட மாட நாமும் சேர்ந்து வேலை செய்யலாம். ஓய்வு வீட்டில் இருந்தால் எல்லா இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கும் நேரத்தை விட, சாப்பிடும் நேரத்தை விட ஓய்வு தானே. ஏதாவது செய்யலாமே, உருப்படியாக செய்யலாமே, நாட்டுக்கு ஏதாவது செய்யலாமே, கடைக்கு சென்று ஏதாவது வாங்கி வரலாமே. அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் அவர்கள் அப்படி செய்வார்களா செய்கிறார்களா என்று தெரியாது. காதில் விழுந்தது. அதனால்தான் எனக்கு இப்படி ஒரு எண்ணம் தோன்றியது. அதனால்தான் அதை வைத்து நான் இந்த ஒரு காணொளியாக என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் செய்கிறேன். இது சரியோ தவறோ ஒட்டு கேட்கவில்லை. காதில் கடந்து செல்லும் பொழுது என் காதில் விழுந்தது தான். அந்த எனக்கு சிந்தனை ஒரு துளி தோன்றியது. நான் வந்துவிட்டேன். இங்கே ஒரு லைப்ரரிக்கு வந்தேன், அதை பார்த்து விட்டேன். வரும் வழியில் நின்று அதை பேசி வருகிறேன். எனவே நாம் எல்லாம் பெண்களாக இருக்கட்டும், படித்தவர்களாக இருக்கட்டும், படிக்காதவர்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் சற்று சிந்திக்க வேண்டும். என்னை போன்ற எத்தனையோ பேர்கள் என்னுடைய காணொலியை பார்க்கின்றார்கள். அவர்கள் மனதிலும் ஏதாவது ஒன்று தோன்றும் அல்லவா? அவர்கள் பகிர்வார்கள் அல்லவா? சொல்வார்கள் அல்லவா? அதைத்தான் நான் பார்க்கிறேன், கேட்கிறேன். அவர்கள் எல்லாம் ஏதாவது சொல்வார்கள். இப்படி இருப்பது சரியா தவறா என்பதுதான்.